புதுசா வந்திருக்க கலர் நல்லா இருக்குல்ல சார் புதுசா வந்திருக்க கலர் தான் எது இந்த லோஹி கட்டிட்டு ஜாக்கெட்ல ஜன்னல் வச்சிருப்பாளே அந்த பொண்ணு சொல்றியா ஜாக்கெட்ல ஜன்னல் வச்சிருப்பாளா நான் புதுசா வந்திருக்க பல்லவன் பஸ்ஸ சொன்ன சார் ஏ சார் உங்க கவனம் எப்ப பார்த்தாலும் அதுலயே இருக்கு ஏயா ஊரு தான் சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாம் நாகல தண்ணி ஓடுதே சாப்பிட்டு பார்த்தா எனக்கு எப்படி இருக்கும் சரி விடுங்க சார் நம்ம ரூட்ல வரப்போற பொண்ணுங்க நம்ம லெவலுக்கு அழகா இருப்பாங்களா நம்ம லெவல்ல நீங்க என்ன மன்மதன் மச்சான் மச்சா எனக்கு என்ன சார் குற கருப்பா இருந்தாலும் நல்லா நடுநடுன்னு உயரமா இருக்கேன்ல சார் நடுநடுன்னு உயரமா இருந்தாலும் கருகருன்னு கருப்பா இருக்கே நீ சரி அழகு விடுங்க சார்

மணியாகுதுராசா வேலைக்கு போனோம் வண்டி ஆயிடு இவ்ளோ வயசு பதினஞ்சு பதினாறு இல்ல

உன் மக்கு மூஞ்சிக்கு எங்க அக்காவ பார்த்து சைடு கேட் அடிச்ச அப்புறம் ஆள வச்சி நான் அனுப்பி ப டாக்றதே வண்டி ரெடியா ரெடியாண்ணா அக்கா அண்டக்ற முழி ஏ சரியில்லை ஏதாவது தப்பு பண்ண எங்கட்ட சொல்லு நான் தப்பிறேன் பைன நேமா தெரியாது பண்ணுவீங்க போச்சு நீ இந்த பேசுற

நீ பாண்டி பசார்ல போய் பாண்டி பசார்ல இறங்கணும் அவ்வளவுதானே அதுக்காக நீ அழுது என்னை அழ நாலு பேர் கடவுள என்னை இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தினா என்னமா அர்த்தம் நீ டிக்கெட்டே வாங்க வேண்டாம் தயவு செய்து உட்கார்ந்து டிக்கெட்ல சாவே டிராவல் பண்ணு உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் என்ன விட்டுடுமா Follow me. Come எங்க தாத்தா சப் இன்ஸ்பெக்டர் சௌத்ரி சொல்லி இருக்கார் ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி கூட மாட்டிக்க கூடாது ஆனா இந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு தெரியுமா தெரியாதுங்க தெரிஞ்சுக்கங்க ஆயிரம் நிரபராதிகள் மாட்டிக்கிட்டாலும் ஒரு குற்றவாளி கூட தப்பிக்க கூடாது டிக்கெட் வாங்காத ஒரு குற்றவாளி கூட தப்பிக்கவே கூடாது இதான் என் பாலிசி கரெக்டா செக் அப் பண்ணுங்க டிக்கெட் கூட உரமாவீமா டிக்கெட் டிக்கெட்

ஆனா மேல இருந்து ஒன்னேதான் பாத்துக்கிட்டு இருக்க நீ டிக்கெட் வாங்காததுக்கு விசேஷமான காரணம் ஏதாவது உண்டா இல்ல அவரு அவரா எவரு இவரா இல்ல சார் அவங்க மேல தப்பு இல்ல நான் தான் போனா போதும் டிக்கெட் வாங்காம விட்டேன் போனா போகட்டும் நீ டிக்கெட் வாங்காம கூட்டிட்டு வரதுக்கு அந்த பொண்ணு என்ன பொண்டாட்டியா ஒரு வயசு பொண்ணு டிக்கெட் வேண்டாம்னு சொன்னியே இந்த வயசு பொண்ணுங்க யாருக்கிட்டயாவது டிக்கெட் வேண்டாம்னு சொன்னியா இல்லப்பா எல்லா வீ டிக்கெட் கேட்டு கேட்டு பாரு அவர் மேல தப்பில்லை இல்ல நான் தான் நான் தான் காச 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 கொடுத்து டிக்கெட் கேட்றக்க ஆனா ஒரு வயசு வந்த அழகான பொண்ண பார்த்ததும் அவருக்கு ஹீரோன்னு நினைப்பு வந்திருக்கும் வரப்போற செக்கிங் இன்ஸ்பெக்டர் இரிச்சா வாங்கா நீ டிக்கெட் வாங்க வேண்டாம் நான் சமாளிச்சிக்கிறேன்னு சொல்லியிருப்பான் ஆமெர் ரைட் ரைட்ன்னு உன்ன கீரை போடாதியா கைக்க கீழ போடு ஒரு கன்னி பொண்ணை பார்த்த உடனே உன் கடமையை செய்ய மறந்துருக்க காரணம் உனக்கு இளமை ஊஞ்சல் ஆடு இந்த மாதிரி அசிங்கமா மத்தவங்க சிரிச்சா எனக்கு பிடிக்காது நீ என்ன மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு தாம் முதல் மரியாதை கொடுக்கணும் ஏன்னா நாங்க பெருந்தன்மையா நடந்துக்குவோம் ஆனா இந்த மாதிரி சின்ன பசங்க சில்ரத்தனமா சில்மிஷம் பண்ணிடுவானுங்க ஜாக்கிரத சார் நான் செஞ்சது தப்புதான் சார் அதுக்காக அளவுக்கு அதிகமா பேசாதீங்க பாசஞ்சர் தப்பு செஞ்சா ஃபைன் போடலாம் கண்டக்டரே தப்பு செஞ்சா மெமோ கிளிக்கலாம் அவனுக்கு மெமோ கொடுத்தனா உனக்கு என் ஃபைன் போடல தெரியுமா எனக்குள்ளையும் கொஞ்சம் ஈர ஈரருக்கு நெஞ்சில நான் வேலையில தான் செக்கிங் இன்ஸ்பெக்டரை தவிர லைஃப்ங்கிற பஸ் ஸ்டாப்ல வயிப்புங்கற பஸ் காக்க கால் கடுக்க காத்துக்கிட்டு இருக்கற 패சஞ்சர் ஆனா நான் ஏற வேண்டிய லேடி ஸ்பெஷல் இன்னும் வந்து சேரவே இல்லை நான் சொல்றது உனக்கு புரிஞ்சாலும் இத ஏன் நான் உன்கிட்ட சொல்றேன்ன்னே எனக்குே புரியல